அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது வந்து அரச மரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தினுடைய சிறப்புத்தன்மைகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். அரச மரம் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அதனுடைய சிறப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது வந்து தெரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னா அதனுடைய அவ்வளவு அற்புதமான அந்த மரத்தினுடைய தன்மை, அதனுடைய பெயர் காரணத்தில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த மரத்திற்கும் இந்த பேர் கிடையாது. அரசன் அப்படின்னு சொன்னால் உயர்வானவன், தலைவன் அப்படின்னு அர்த்தம். மரங்களுடைய தலைவன் அப்படின்னே அர்த்தம். இதுக்கு பேர் வந்து அரச மரம் அப்படின்றது வந்து இதனுடைய இதனுடைய சிறப்புகள் வந்து பார்க்கும் பொழுது நிறைய இருக்குது. அதாவது இது வந்து அறிவியல் பூர்வமாக ஆக்சிஜன் ஏற்றம் வந்து அதிகம் கொண்ட ஒரே மரம் இது மட்டும்தான். அதாவது இரவிலும் பகலும் இரண்டு வேளையிலும் மரங்கள் வந்து பகலில் வந்து ஃபோட்டோசிந்தசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தங்களுடைய வாழ்வாதாரத்தை சூரியன் மூலமாக வளர்ச்சி செய் செஞ்சிக்கக்கூடிய நிலைமை காலையில் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஃபோட்டோசிந்தசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வளர் பச்சையம் உண்டாக்கக்கூடிய அந்த வளர்ச்சியில் ஆக்சிஜன் வந்து இருக்காது. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மரங்கள் வந்து கார்பன் டை ஆக்சைடை தான் வெளிவிடும். இரவில் வந்து ஆக்சிஜனை வெளியிடும். ஆனால் இந்த அரச மரத்தை பொறுத்த வரைக்கும் பகல் நேரத்துலேயும் ஆக்சிஜனை வெளியிடும், இரவு நேரங்கள்லேயும் ஆக்சிஜன் வெளியிடும். மிக அற்புதமான ஒரு சிஸ்டமேட்டிக்கு இந்த அரச மரம். இந்த மரங்களுடைய அரசன் அப்படின்னா இதுதான் வந்து முதல் நிலையில் இருக்கிறது. இன்னும் ஒரு பெரிய அதிசயமான விஷயம் அப்படின்னு சொன்னால், புத்தர் வந்து போதி மரத்தின் அடியில் வந்து ஞானம் பெற்றார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தெரியும். போதி மரம்ன்றது வேறு எதுவும் கிடையாது, இந்த அரச மரம் தான் போதி மரம்னு சொல்லிட்டு பேர் வாங்கினது. அவ்வளவு சிறப்பானது. பல மரங்களுக்கு கீழே போயிட்டு அவர் வந்து ஞானத்துக்கு தேடி உட்காரும்பொழுது எந்த மரத்துலேயும் தனக்கு வந்து ஞானம் கிடைக்கல. கடைசியாக வந்து அரச மரத்துக்கு அடியில் உட்காரும் பொழுது தான் இந்த ஞானமானது புத்தருக்கு கிடைச்சதா வந்து சரித்திரம் இருக்குது. ஏன் என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இதனுடைய ஆக்சிஜன் ஏற்றம் தான் இதற்கு காரணம். இது மட்டும் இல்லாமல் குட் வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல கதிர்வீச்சுக்களை, நல்ல சக்திகளை வந்து வானத்திலிருந்து எடுக்கக்கூடிய சக்தி இந்த அரச மரத்துக்கு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அந்த இலைகளை பார்த்தா தெரியும். இந்த இலைகள் வந்து எந்த மர இலைகளுக்கும் இல்லாத ஒரு தன்மை இந்த இலைக்கு இருக்கும். என்னென்னா, இந்த இலையில் வந்து ஆண்டனா வந்து நீட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இலையில் வந்து நுனியில் வந்து ஒரு ஆண்டனா, அதாவது இலை நுனி இருக்கும். இந்த நுனி தான் வந்து அந்த மரத்துக்கு ஒவ்வொரு இலையிலிருந்தும் ஆக்சிஜன் ஏற்றம் மற்றும் நல்ல சக்திகளை இந்த மரத்துக்கு எடுத்து கொடுக்கக்கூடியதும், இந்த மரத்தை சுற்றி இருக்கவங்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடியதும் இந்த இலை வந்து நுனி வந்து நல்ல வாழாக இருக்கும். பார்த்திங்கன்னா எந்த மரத்தினுடைய இலைக்கும் இந்த மாதிரி ஒரு சிறப்பு இருக்காது. இன்னும் அதனுடைய சிறப்புகள் நிறைய இருக்குது. அதாவது இதை பற்றி ஆராய்ச்சி செய்யும் பொழுது தான் இதை பற்றி தெரியும். இன்னும் என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னால், இந்த இலையை பார்த்தீங்கன்னா இதயத்தினுடைய வடிவில் இருக்கும். இதனுடைய பழங்களையோ இதனுடைய பட்டையையோ இதனுடைய மரத்தினுடைய பாலையோ அல்லது இந்த இலையையோ பயன்படுத்தும் பொழுது இதயம் வந்து வலுப்பெறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட். அதாவது ஒரு சில கருதுகோள்களை வச்சே நாம் வந்து அதனுடைய சிறப்புகளை சொல்ல முடியும். அப்படிப்பட்ட மகா சிறப்பு வாய்ந்த இந்த அரச மரத்தை சுற்றினா வந்து குழந்தை பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்களினுடைய ஐதீகம் ஜோதிடத்தில் வரும். அரச மரத்தை சுற்றினா நன்மைகள் பல வரும்னு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அரச மரத்தை சுற்றியும் ஆக்சிஜன் ஏற்றம் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு நம்ம என்ன கேட்குறோமோ ஆக்சிஜன் ஏற்றம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் அப்படின்ற ஃபார்முலா இதன் மூலமாக தான் கிடைக்குது. மிக அற்புதமான இந்த அரச மரத்தை, அரச மரத்தினுடைய பெருமைகளை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த இதனுடைய இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. இதனுடைய அந்த மரத்துக்கு அடியில் உட்காரும் பொழுது நமக்கு வந்து நம்முடைய சிந்தனை சக்தி யோக நிலைக்கு மிக வேகமாக கொண்டு போகும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமில்லை. இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த இந்த அரச மரங்களுடைய பயன்களை நீங்களும் பெற வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்த சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.